மரணத்துக்கு பிறகு ஆன்மா முதல்ல யாரை அழைக்குது? நண்பர்களே, இன்று நான் உங்களோட கருட புராணத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்த சாதாரணமா பகிர்ந்துக்க போறேன். இதை கேட்டா உங்க மனசு கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்கும். பொதுவா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? என்றாவது மரணத்துக்கு பிறகு ஆன்மா தன் குடும்பத்துக்காக அழும், தன் பிள்ளைகளை நினைச்சு வருந்தும், இல்ல வாழ்க்கை முழுக்க ஓடி சேர்த்த பணம் சொத்து எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு. ஆனா உண்மை அப்படி இல்லை. உடல் கடைசி மூச்சை விடும் அந்த நிமிஷத்துல ஆன்மா உடலை விட்டு வெளியே வரும்போது அது அம்மாவையும் அழைக்காது, அப்பாவையும் அழைக்காது, தன் நெருக்கமானவர்களையும் கூட அழைக்காது. அந்த நேரம் ரொம்ப பயமா இருக்கும். சுற்றுப்புறம் முழுக்க அமைதியா நின்னுடும் மாதிரி தோணும். யமதூதர்கள் முன்னாடி நின்னுட்டு இருப்பாங்க. நேரமே நின்னுடுச்சு போல இருக்கும். அப்போ அந்த ஆன்மா ஒரே ஒரு பேரை மட்டும்தான் அழைக்கும். அந்த பேர் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா? இந்த கதையை பொறுமையோட மனசு வச்சு கடைசி வரைக்கும் கேளுங்க. ஏன்னா இதுல இருக்கிற விஷயம் உங்க வாழ்க்கைய வேற மாதிரி யோசிக்க வைக்கலாம். இது ரொம்ப பழைய காலத்து கதை. காசி நகரம் அப்போ மோட்சம் கிடைக்கும் இடமா மட்டும் இல்ல, நிறைய ரகசியங்கள் இருக்கிற ஊராவும் இருந்துச்சு. கங்கை கரையில மௌன காட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பழைய படித்துறை இருந்துச்சு. அங்கே ஆச்சாரிய விஷ்ணு தத்தர் அப்படின்னு ஒரு வயசான பண்டிதர் வாழ்ந்தாரு. அவர் தன் வாழ்க்கை முழுக்க கருட புராணம், கடோபனிஷத் மாதிரி சாஸ்திரங்களை படிச்சுக்கிட்டே இருந்தவர். வாழ்க்கையோட முடிவு என்ன, மரணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் பல ஊர்ல இருந்தும் மக்கள் அவரை தேடி வருவாங்க. ஆனா அவர் பெரும்பாலும் பேசாம அமைதியா தான் இருப்பாரு. ஒரு நாள் புயல் அடிச்ச ஒரு இரவுல கங்கை அலைகள் வேகமா அடிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல விக்ரமஜித் அப்படின்னு பெயருள்ள ஒரு இளம் இளவரசன் ஆச்சாரியரின் வீட்டுக்கு வந்தான். அவன் முகம் முழுக்க பயம், கண்கள்ல பதட்டம் தெளிவா தெரிஞ்சது. சமீபத்துல தான் அவன் தந்தை அரசன் பானு பிரதாப் ரொம்ப வேதனையோட இருந்ததை பார்த்திருந்தான். அதுக்கு பிறகு அவனுக்கு எதுலயும் மனசு போகல. அரசாட்சியில விருப்பம் இல்ல, சாப்பிடக்கூட தோணல. அவன் மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அவன் ஆச்சாரியரின் கால்கள்ல விழுந்து நடுங்கிற குரலை கேட்டான். ஆச்சாரியா, என் அப்பா கடைசி நேரத்துல ஏதோ மெதுவா பேசுற மாதிரி இருந்தாரு. அவரோட கண்கள் வெறுமையில யாரையோ தேடுற மாதிரி இருந்தது. அந்த காட்சி இன்னைக்கும் என் மனசை விடல. உடல் விட்டு உயிர் பிரியும் போது, மூச்சு நின்று போகும்போது, அந்த இருட்டுல அந்த ஆன்மா முதல்ல யார் அழைக்குது? யமராஜாவையா, கடவுளையா, இல்ல தன் சொந்தங்களையா? ஆச்சாரிய விஷ்ணுதத்தர் தீபத்தின் மென்மையான ஒளியை அமைதியா பார்த்தாரு. வெளியே மேகங்கள் இடியோடு கர்ஜித்துக்கிட்டு இருந்தது. அவரு இளவரசன் அருகில் உட்கார வச்சு சொன்னாரு, மகனே, இந்த கேள்வி உன்னோட மட்டும் இல்ல, மரணத்தை பயந்து வாழ்ற இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் எழும் கேள்விதான் இது. இன்று நான் உனக்கு சொல்ல போறது யமராஜாவே சொன்ன ஒரு பழைய கதையின் ஒரு பகுதி. ஆனா இது சாஸ்திரங்கள்ல எல்லாருக்கும் தெரியாம மறைஞ்சு கிடக்கிற விஷயம். இது மரணத்துக்கு பிறகும் தன் விழிப்புணர்வை காப்பாத்திக்கிட்ட ஒரு மகாத்மாவோட கதை.
அதுக்கு பிறகு ஆச்சாரியர் கதையை தொடங்கினாரு. ரொம்ப பழைய காலத்துல அவந்தி நகரத்துல தர்மதாஸ் அப்படின்னு ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்தாரு. பேர் மாதிரியே அவர் வாழ்க்கையும் இருந்தது. வாழ்க்கை முழுக்க தானம் தர்மம் பண்ணினாரு. கோயில்கள் கட்டினாரு, ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டாரு. ஊரே அவரை பற்றி பெருமையா பேசுச்சு. தர்மதாஸுக்கு என்ன நினைப்பு இருந்துச்சுன்னா, என் கடைசி நேரம் வந்தா சொர்க்கத்திலிருந்து நேராக ஒரு விமானம் வந்து என்னை கூட்டிட்டு போகும். அவரோட குடும்பமும் ரொம்ப பெரியது. 4 மகன்கள், மருமகள்கள், பேரம்பேத்திகள். அதில் அவர் ரொம்ப நேசிச்சது கடைசி பேரு மோகன். காலம் ஓடுச்சு. ஒரு நாள் தர்மதாசுக்கும் கடைசி நேரம் வந்துச்சு. தன்னோட ஆடம்பரமான அறையில மென்மையான பட்டு படுக்கையில அவர் படுத்திருந்தாரு. வைத்தியர் நாடியை பார்த்து தலையாட்டினாரு. அறை முழுக்க அழுகையும் கூச்சலும் நிறைந்திருந்தது. மகன்கள் சொத்து பூட்டு சாவி எங்க இருக்குன்னு மெதுவா பேசிக்கிட்டு இருந்தாங்க. மருமகள்கள் அழுற மாதிரி நடிச்சாங்க. சில பேர் உண்மையாவே மனசு உடஞ்சு அழுதாங்க. தர்மதாசின் மூச்சு மெதுவா மெதுவா குறைய ஆரம்பிச்சது. கண்களுக்கு முன்னாடி இருள் படர்ந்தது. அவர் கேட்டது வெளி சத்தம் இல்லை, அது ஒரு வித்தியாசமான அமைதியோட ஒலி. கடைசி மூச்சு வெளியே வந்ததும் உடல் ஒரு தடவை துடிச்சு அமைதியா போயிடுச்சு. இங்கதான் அந்த பயணம் ஆரம்பமாகுது. இளவரசே, உயிரோட இருக்கிறவங்க பார்க்க முடியாத ஒரு பயணம். தர்மதாசின் உடல் உயிரில்லாம ஆன அந்த நிமிஷத்துல அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஆழமான கிணற்றுல இருந்து யாரோ இழுத்து மேலே கொண்டு வர மாதிரி அவருக்கு தோணுச்சு. அடுத்த நிமிஷமே தன்னோட உடலை மேலிருந்து காத்துல மிதந்தபடி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கீழே இருந்தது பல வருடமா நல்லா வளர்த்த அந்த உடல். இப்போ அது ஒரு மரக்கட்டை மாதிரி அசைவில்லாம கிடந்துச்சு. தர்மதாஸ்க்கு இன்னும் தான் தான் இறந்துட்டோம் அப்படின்னு புரியல. இது எல்லாம் கனவு தான் அப்படின்னு நினைச்சாரு. அவர் சத்தமா கத்த முயற்சி பண்ணினாரு. ஏய், நான் இங்கே தான் இருக்கேன், நீங்க ஏன் அழுறீங்க, வைத்தியரே என்னை எழுப்புங்கன்னு. ஆனா அவர் குரல் யாருக்கும் கேட்கல. வார்த்தைகள் வந்துச்சு, ஆனா சத்தமாகல. காற்றுல எந்த அதிர்வும் இல்லை. தன்னோட பெரிய மகனோட தோள்ல கையை வைக்க முயற்சி பண்ணினாரு. ஆனா கை புகைய மாதிரி உள்ள போயிடுச்சு. அப்பதான் தர்மதாஸ்க்கு உண்மையிலேயே பயம் வந்துச்சு. அவர் அங்கும் இங்கும் ஓடினாரு. என் மனைவி, என் பிள்ளைகள், யாராவது என்னை பாருங்கன்னு அலறினாரு, துடிச்சாரு. இளவரசே, இதுதான் அந்த தருணம். ஆன்மா முதல்லையும் ரொம்ப கொடூரமான அதிர்ச்சியும் சந்திக்கிற நேரம். தன்னோட இருப்பே மாறி போனதோட உண்மை. அந்த நேரத்துல அறையில இருந்த காட்சி மாற ஆரம்பிச்சுது. அழுதுகிட்டு இருந்த முகங்கள் எல்லாம் தர்மதாஸுக்கு பயங்கரமா தெரிய ஆரம்பிச்சுது. அதை விட கொடுமை என்னன்னா, தன் மகன்களின் மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்கள் அவருக்கே கேட்க ஆரம்பிச்சுது. சத்தமா அழுதுகிட்டு இருந்த மகன்கள் மனசுக்குள்ள அப்பாவோட பூட்டு சாவி எங்க வச்சிருப்பாரு அப்படின்னு ஓடுச்சு. உயிரா நேசிச்ச மனைவி இனிமே இந்த வீட்டோட பொறுப்பு நான் ஒருத்தி எப்படி சமாளிக்க போறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த உண்மை தர்மதாஸுக்கு மரணத்தை காட்டிலும் அதிக வலியை கொடுத்தது. வாழ்க்கை முழுக்க இருந்த மாயை உடஞ்சு போயிடுச்சு. ஆனா இன்னும் உண்மையான சோதனை வராமலே இருந்துச்சு. திடீர்னு அந்த அறையில வெப்பநிலை குறைய ஆரம்பிச்சது. பனி போல குளிர் தர்மதாசின் ஆன்மாவை சுற்றிக்கிட்டது. இருள் இன்னும் அடர்ந்தது. சாதாரண இருள் கூட அதுக்கு முன்னாடி வெளிச்சம் மாதிரி தோணும் அளவுக்கு. அந்த அடர்ந்த இருளுக்குள்ள சில உருவங்கள் தெரிய ஆரம்பிச்சது.
அவை மனிதர்களும் இல்லை, தேவர்களும் இல்லை, அவை யமதூதர்கள். அவரோட கண்கள் நெருப்பு கங்குகளை மாதிரி கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. வாழ்க்கை முழுக்க புண்ணியம் செய்த தர்மதாஸ் அந்த நிமிஷத்துல பயத்தால நடுங்க ஆரம்பிச்சாரு. இனிமே திரும்பி போக வழியே இல்லையேன்னு அவருக்கு தெளிவா புரிஞ்சுது. அந்த பெரிய ஆபத்து, அந்த தனிமை, அந்த பயங்கர இருள் எல்லாத்துக்குள்ளேயும் எல்லா உறவுகளும், சொத்து, பணம், உடலே பின்னாடி விட்டு போன அந்த நேரத்துல தர்மதாசின் ஆன்மா துடிச்சுக்கிட்டு ஒரு கூப்பாடு போட்டுச்சு. இளவரசே, நீ என்ன நினைக்கிற? அவன் யாரை கூப்பிட்டுருப்பான்? அந்த நேரத்துல தர்மதாஸ்க்கு பணமும் நினைவு வரல, பிள்ளைகளும் நினைவு வரல, அவன் விரும்பி வழிபட்ட தன் தெய்வத்தின் பெயர் கூட நினைவுக்கு வரல. அந்த உச்ச பயத்தோட அந்த நிமிஷத்துல ஆன்மா உடல்ல இருந்து பிரிந்து நிர்வாண உண்மையோட நேருக்கு நேர் நின்னப்போ அது முதல்ல அழைக்கிறது பாசத்தை தான். தர்மதாசின் ஆன்மா அலறிச்சு, அம்மா! ஆமா இளவரசி, மரணத்துக்கு பிறகு அந்த அடர்ந்த இருளுக்குள்ள உயிர் தனியா நிற்கும் போது அவன் வாயிலிருந்து வர்ற முதல் வார்த்தை அம்மா தான். அது மனிதனா இருந்தாலும் மிருகமா இருந்தாலும் எந்த உயிரா இருந்தாலும் இதே தான். ஏன்னா ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு முதல்ல வந்தப்போ பாதுகாப்பு கிடைச்சது அம்மாவின் கருப்பையில தான். இப்போ இந்த உலகத்தை விட்டு போகும் நேரத்துல பாதுகாப்பு இல்லைன்னு உணரும் போதும் அந்த மனசு அதே முழு பாதுகாப்பையே தேடுது. ஆனா கதை இங்க முடிஞ்சிடல. தர்மதாஸ் அம்மான்னு கூப்பிட்ட உடனே வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்த தன் அம்மா வந்து தன்னை காப்பாத்துவான்னு நினைச்சாரு. ஆனா அங்க யாரும் வரல. கேட்கப்பட்டது யமதூதர்களோட குருட்டு சிரிப்பே. ஒருத்தர் கடினமான குரல்ல சொன்னாரு, ஏய் உயிரே, இங்க இனிமே அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, இங்க உன்னோட கர்மம் மட்டும்தான் இருக்கு. கூப்பிடணும்னா உண்மையையே கூப்பிடு. ஏன்னா உறவுகள் எல்லாம் உடலோட சேர்ந்து எரிஞ்சு சாம்பலா போயிடும். இதை கேட்டதும் தர்மதாசின் ஆன்மா இன்னும் அதிகமா பயந்துச்சு. அம்மாவே வரலன்னா இனிமே யார் காப்பாத்துவாங்கன்னு பதறினார். யமதூதர்கள் அவனை கயிற்றால கட்ட ஆரம்பிச்சாங்க. விரல் அளவுக்கு இருக்கும்னு சொல்லப்படுற அந்த நுண் உடலை இழுத்து கொண்டு போக தயாரானாங்க. அந்த நேரத்துல தர்மதாஸுக்கு ஒரு பெரிய தவறு நினைவுக்கு வந்துச்சு. இளமையில செய்த ஒரு பாவம், அதை புண்ணியத்தோட போர்வையால மூடி மறைச்சுக்கிட்டு இருந்தான். அந்த பாவம் இப்போ ஒரு பயங்கரமான அரக்கனோட உருவம் எடுத்து அவன் முன்னாடி நின்னுச்சு. அப்போ தர்மதாசின் ஆன்மா இன்னொரு முறை கூப்பிட்டுச்சு. இது அம்மாவுக்கான கூப்பாடு இல்லை, இது மன வருத்தத்தோட கூப்பாடு. எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, என்னை திரும்ப அனுப்புங்க, நான் தவறு செஞ்சேன், இதை திருத்திக்கணும்னு அழுதான் கெஞ்சினான். ஆச்சாரிய விஷ்ணுதத்தர் அங்க நின்று இளவரசனோட கண்களை நேரா பார்த்தாரு. இளவரசே, ஆன்மாவோட இந்த துடிப்பு தான் ரொம்ப வலியானது. வாழ்க்கை முழுக்க தேடி ஓடிய தங்கம், வெள்ளி, நிலம் எல்லாமே இங்க தங்குச்சு. ஆனா உடன் வர வேண்டிய பக்தியும் உண்மையும் கையில எதுவும் இல்லைன்னு உணரும் போது யமதூதர்கள் அவனை இழுத்துக்கிட்டு அந்த இருள் பாதைக்குள்ள கொண்டு போனாங்க. அங்க சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை, எரியிற மணலும் முள் நிறைந்த பாதையும் தான். தர்மதாஸ் அலறினாரு. ஆனா அவன் கூப்பாட்டை கேட்க அங்க யாரும் இல்லை. அப்பதான் அவருக்கு தொலைவில் ஒரு மெலிதான ஒளி தெரிஞ்சுது. தொலைவில் ஒரு மங்கலான தீபம் எரியிற மாதிரி தெரிஞ்சுது. அங்க போனா யாராவது உதவி கிடைக்குமோன்னு தர்மதாஸ் நினைச்சாரு. அந்த வெளிச்சத்தோட திசையிலேயே அவன் இழுக்கப்பட்ட மாதிரி நடக்க ஆரம்பிச்சான். ஆனா அவன் நெருங்க நெருங்க பார்த்தப்போ அது எந்த தேவதையோட ஒளியும் இல்லை. அங்க தவிச்சுக்கிட்டு இருந்த இன்னொரு ஆன்மாவோட வெளிச்சம்தான் அது. அந்த ஆன்மா அழுதுகிட்டே எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும்னு கத்திக்கிட்டு இருந்தது. தர்மதாஸ் கவனமா பார்த்தப்போ அது வேற யாரும் இல்லை, வியாபாரத்துல ஏமாத்தி சொத்தை அபகரிச்ச தன்னோட பழைய நண்பன் தான். அந்த நண்பனோட ஆன்மா பிரேத யோனியில ரொம்ப வேதனையோட தவிச்சுக்கிட்டு இருந்தது. இதை பார்த்ததும் தர்மதாசின் ஆன்மா நடுங்கி போயிடுச்சு. கர்மம் எப்படியெல்லாம் திருப்பி அடிக்கும்னு அவருக்கு அப்பதான் புரிஞ்சுச்சு. அந்த நேரத்துல ஒருத்த யமதூதன் அவனை பலத்தா இழுத்து, வா முன்னாடி நட, உன் பயணம் இன்னும் ரொம்ப நீளம்னு சொன்னான். இன்னும் நீ வைத்தரணி நதியை கடக்கணும். வைத்தரணி அப்படின்னு பேரை கேட்டாலே பெரிய பெரிய யோகிகளோட மனசு கூட நடுங்கிடும்னு சொல்லுவாங்க. ரத்தம், சீல், பயங்கரமான நீர்ஜீவிகள் நிறைஞ்ச அந்த நதி. அதை கேட்டதும் தர்மதாஸ் பயத்தோட கேட்டான், இதை நான் எப்படி கடக்க போறேன்? என்கிட்ட படகு எதுவும் இல்லையே. அதுக்கு யமதூதன் சிரிச்சான். படகா? அட முட்டாளே, வாழ்க்கையில யாரு நிச்சுவார்த்தமா பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க, தாக்கப்பட்டவனுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க, பசுவை தானம் செஞ்சிருக்காங்க, அவங்க புண்ணியமே அங்க படகா மாறும். நீ ஒரு நாளாவது மனசார எதிர்பார்ப்பு இல்லாம யாருக்காவது ஒருத்தருக்கு தண்ணி கொடுத்துருக்கியா? அன்பான பார்வையாளர்களே, கதை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களோட ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்ல ஆசைப்படுறேன். உங்க ஒரு சின்ன கிளிக்கு கூட யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இந்த சேனலுக்கு வர வருமானம் முழுக்க ஒரு மனிதன், ஒரு விலங்கு, ஒரு பறவை, ஒரு உயிர் எல்லாருக்கும் உதவிக்காக தான் பயன்படுத்தப்படுது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு பட்டன் மட்டும் அழுத்தல, ஒரு பசிச்சவனுக்கு சாப்பாடு தரீங்க, ஒரு காயப்பட்ட பறவைக்கு சிகிச்சை கிடைக்க வழி செய்றீங்க, ஒரு உதவி இல்லாத உயிருக்கு புதிய சுவாசம் கொடுக்குறீங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னோட ஒரு சப்ஸ்கிரைப்ல என்ன ஆக போறது அப்படின்னு. ஆனா மனசார சொல்றேன், உங்க ஒரு சப்ஸ்கிரைப்ல ஒரு வாழ்க்கை சிரிக்குது. அதனால உங்க மனசுல கொஞ்சமாவது பாசம் இருந்தா, கொஞ்சமாவது கருணை இருந்தா, நாங்க யாருக்காவது நல்லது செய்றோம்னு உங்களுக்கு தோணினா இந்த நல்ல காரியத்துல ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேருங்க. உங்க ஒவ்வொரு செயலும் யாரோ ஒருத்தருக்கு நம்பிக்கையா மாறுது, யாரோ ஒருத்தருக்கு பிரார்த்தனையா மாறுது. வாங்க, கதையை கேட்கறதோட நிறுத்தாம ஒரு உயிரை காப்பாத்துறவங்களாவும் மாறுவோம். இப்பவே ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அன்பு செய்தியை எல்லாருக்கும் பகிருங்க. முடியும்னா கமெண்ட்ல உங்க இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>